SpaceX mega rocket starship வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே வந்து ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது. முக்கியமாக முதல் டெஸ்ட், ரெண்டாவது டெஸ்ட், மூணாவது டெஸ்ட், நாலாவது டெஸ்ட் தாண்டி இப்போ வந்து ஏழாவது டெஸ்ட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த தடவையே சக்ஸஸ்ஃபுல் ஆச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இந்த தடவையுமே வந்து ஃபெயிலியர் ஆகிட்டு தான் இருக்குது. தொடர்ந்து தொடர்ந்து 6 முறையை தாண்டி இப்போ ஏழாவது முறையாக வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஆனால் பூஸ்டர் மட்டுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கேட்ச் அப் ஆயிருக்குது. அதான் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம். இதுக்கு அடுத்து வந்து அவங்க மேக்ஸிமம் வந்து அப்பர் பார்ட்ஸ் தான் வந்து இன்னும் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் எக்கச்சக்கமாக ஒரு ஃபெயிலியர் ஆயிருக்கே தவிர இந்த தடவை எந்த இடத்துல ஃபெயிலியர் ஆயிருக்குன்னு சொல்கிறது வந்து அவங்க கம்பெனியை வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸ்பேஸ் எக்ஸ் கிராஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்பேஸ் கிராஃப்டில் 6 என்ஜின்ஸ் வந்து அப்டேட் ஆயிருக்கு. முக்கியமாக அது எல்லாமே வந்து சீக்வெண்ட்டாகவே வந்து ஒரு ஃபெயில் ஆயிருச்சு. அண்ட் முக்கியமாக வந்து கம்யூனிகேஷன் லாஸ்ட் ஆயிருக்கு. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டத்தக்க launch ஆகி ஒரு 8.5 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து இந்த கம்யூனிகேஷன் லாஸ்ட் ஆயிருக்கு. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட் வந்து வெடிச்சிருக்குது. முக்கியமாக பூஸ்டர் மட்டுமே வந்து கேட்சப் ஆயிருக்குது பூமிக்கு கீழே வந்து. அண்ட் முக்கியமாக அதுமாதிரி தீ பிடிச்சி தான் வந்ததே தவிர அதுவுமே ஃபுல்லாக வரல. ஸோ இதுவும் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த launch வந்து பார்த்தீங்கன்னா போகாச்சிக்கா டெக்சாஸில் வந்து மெக்சிகன் பார்டர் கிட்ட வந்து தான் பார்த்தீங்கன்னா வந்து launch பண்ணாங்க. ஆக்சுவலாக இந்த டெஸ்ட் launch பண்ணாங்க. இதில் வந்து இன்னொரு ஒரு விஷயம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த ஸ்பேஸ் கிராஃப்டில் 10 டம்மி சேட்டலைட் வந்து இருக்குது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ராக்டிஸ்க்காக தான். ஸோ இதனால் வந்து எந்த ஒரு சேதாரமும் அதுக்கு இன்னும் சீரியஸாக ஆயிடக்கூடாது அப்படின்ற விஷயத்த வந்து அவங்க உறுதியாக இருந்திருக்கிறாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக வந்து launch டவரில் அந்த மெக்கானிக்கல் ஆர்ம்ஸ்னு ஒன்று இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பூஸ்டர் வந்து ரிட்டன் வந்தது வந்து கேட்ச் பண்ணிடுச்சு. ஸோ அதனாலே வந்து அது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. பட் ஆனால் மற்ற விஷயங்கள் வந்து எல்லாமே வந்து ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரிமே வந்து நோட் பண்ணப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. முக்கியமாக வந்து இது பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்கிறாங்க, improved versions of the ship அப்படின்னும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் booster already waiting for launch அப்படின்ற ஒரு விஷயமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பூஸ்டர் வந்து அவங்களுக்கு ஓகேவா தெரியுது. பட் ஆனால் ஷிப்பில் இருக்கிற வெர்ஷனை வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணுன்ற மாதிரி வந்து அவர் அந்த ட்வீட் போட்டிருக்கிறாரு. முக்கியமாக அந்த இன்னொரு ஒரு இதில் வந்து கேப்ஷன் கொஞ்சம் நல்லா பயங்கரமாக இருந்தது. Success is uncertain but entertainment is guarantee அப்படின்ற மாதிரிமே வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால் இன்னும் இதுக்கடுத்து இந்த மேற்பகுதி அப்பர் பார்ட்ஸை மட்டுமே வந்து இன்னும் அவங்க பயங்கரமாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிமே வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க.